கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சரவண பவகுசரணம் சரணம் குரு புகாச்சரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரபதனை கந்தகு குருநாதா சண்முகம் காத்திடுவாய் கந்தகு குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை

அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மல மகண்டிடுவாய்

குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களைப் போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிர் வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவேர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்துடுவீர் வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய கத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாதனீயருள்வார் அறுவடை குமரா மகிரேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையவாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் யாவர்க்கும் இனியண்ணி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அவயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வாவா தேவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேலச்சுடரோ மெய்கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை மித்தையன் தறிந்திட் அவயம் அபயம் தந்தா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் முன்னருளாலே வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியிலே அசையாம நிறுத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேஷ் கந்த குருநாதா குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையைக் காத்திடுவாய் ஆறுமுக குரோ சித்தியிலே பெரிய ஞான அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் எனக்கு தந்தாட் சத்தியை தந்தாட்கொண்டிடுவாய் பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிறசினையும் ரட்சிப்பாய் நெற்றியும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேள் காக்கட்டும் சேவர் சேவற்கொடி காக்கட்டும் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதற்றினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் கிருதயத்தில் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் குறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெலாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்னகங்காரமுமகத்தி அறிவொழியாயிருந்தும் வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொக்கிப் பாறலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் மும்மல விடும் முக்தியுந்தன் கையில்ண்டாம் முக்தியை வேண்டியுமே யக்திக்கும் செல்லவேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா கிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்குக் இல்லையடா காலனை நீ ஜித்தடி செய்தால் சுப்பிரமணியெருடராய் உன்னுள்ளேதான் ஜித்திட செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே புக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபய மகன்றோடும் மூபுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாயினி கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகமுன்னு வேத சூட்குமத்தை விரைவாக பற்றலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலையிலே சிவசுவாமி கருளிய நீ ஒன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா கந்தாஸ்ரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தா சரணம் கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே புன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் என்னை கரைத்திடப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் வருந்திலேன் நான் இந்திரியமடக்கி இருந்து மறுகிறேன் நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திட செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலைவரை செய்திடுவாய் அதில் நித்யானந்தமே நின்னுருவாகினான் அத்வையானந்தத்தில் இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் வரை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா ஒழித்திடடாமை அருளாம் உன்னருளில் இருத்திடுவாய்

ஞான கந்தரே ஞானம் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுபாய் அகந்தையலாமழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி அன்புமயமாக்கியால் அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே என்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன் வில் உரையும் அருக்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே தன்னில் ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்டரு எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாதவும் இறைவழி காட்டிடுவாய் முக்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநத்தை தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானே தஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருபூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொல்லி மல்லிட்ட ஸ்கந்த குருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடென்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் என்பதை நான் கண்டு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் அமர் ஜோதியே ஆதி குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்த குரு சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குரு புகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை வரதன் என்று கலச முனி உனைப்புகண்ட ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுழு கருணையையும் தபத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைக்கிடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய புண்ணியமூர்த்தியே கேள் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தடும் பேரவே ஏத்திடுவேன் நின்ாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் இருக்கும் அடைந்தவர்கள் சாயுத்யம் பெற்றிடுவர் சத்தியம் வேதங்கள் போற்றிடும் படிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் நீங்கிவிடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்ணூடி உருவேத்தி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் மலமகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு